இது ஒரு கற்பனை கதையல்ல, இது நிஜமாக நடந்த சம்பவம். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பெண்ணின் ஆன்மா இன்னும் அமைதி பெறவில்லை என்று மக்கள் நம்புகிறார்கள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெள்ளம் காரணமாக பல வீடுகள் இடிந்தன. அந்த வீடுகளில் ஒன்று பழைய சாமியாரின் வீடு. அந்த வீட்டில் லதா என்ற பெண் தனியாக தங்கியிருந்தாள். அவள் கணவன் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. மின்சாரம் இல்லாததால் அவள் மெழுகுவர்த்தி ஏற்றி உட்கார்ந்திருந்தாள். அப்போதே கதவு மெதுவாக திறந்தது. அவள் யார் என்று கேட்டாள். ஆனால் பதிலில்லை. அடுத்த சில நாட்களில் லதா வீட்டுக்குள் அசாதாரண நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கின. சமையலறையில் பாத்திரங்கள் தானாக விழும். குளியலறையில் நீர் தானாக ஓடும். கதவுகள் தானாக மூடப்படும். ஒரு நாள் அவள் மொபைல் கேமராவை வைத்து பதிவு செய்தாள். அந்த வீடியோவில் ஒரு பெண்ணின் நிழல் பின்னால் நின்றது தெளிவாகப் படிந்தது. அந்த நிழல் தன் பக்கம் மெதுவாக வந்து மறைந்தது. பின்னர் கிராமத்தில் விசாரணை நடந்தது. அந்த வீட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு முன் சுந்தரி என்ற பெண் தீ வைத்து தற்கொலை செய்து கொண்டதாக தெரிந்தது. அதற்குப் பிறகு அந்த வீட்டில் யாரும் நீண்ட நாட்கள் தங்கவில்லை. யாராவது தங்கினால் அவர்களுக்கு ஆபத்து நேர்ந்தது. லதா அந்த வீடியோவை போலீசாரிடம் காட்டி நகரம் மாறி சென்றாள். அந்த வீடு இன்று வரை யாரும் வாடகைக்கு எடுக்கவில்லை. இரவில் அந்த தெருவைக் கடக்கும்போது சிலர் இன்னும் ஒரு பெண்ணின் நிழலை பார்த்ததாக சொல்கிறார்கள். அவள் இன்னும் அமைதியை தேடுகிறாளா அல்லது பழியை தீர்க்க வருகிறாளா?